வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு அரபிக்கடல் கேரளா இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு அரபிக்கடலில் இன்று முழுமையாக இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இன்று கிழக்கு காற்றை சற்று மேற்கே ஈர்க்கும் என்பதால் இன்று மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் கேரளா, மேலும் மத்திய மாவட்டங்கள் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கிழக்கு காற்று குவியும் என்பதால் இன்று பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கு குறைவாகவும் உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மத்திய மாவட்டங்களுக்கு இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும். அதே வேளையில் தென்மேற்கு வங்கக்கடல், அதாவது வட மாவட்டங்கள் வங்கக்கடலை இணைக்கும் விதமாக விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு சற்று வரக்கூடிய நாட்களில் தெற்கே முன்னேறி வந்து மீண்டும் வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு வட மாநிலங்கள் வழியாக உள்நோக்கி பயணித்தாலும் மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சியோடு இணைந்து ஒடிசாவில் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சற்று தீவிரமடைந்து சற்று தெற்கே முன்னேறி வந்து ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றுலா மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு வரும் நாட்கள் படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரித்தாலும் ஆகஸ்ட் ஏழாம் தேதியிலிருந்து படி மன்னிக்கணும் ஏழாம் தேதியிலிருந்து க கணவாய் பகுதிகளுக்கு சற்று குறைவாகவும், அதே வேளையில் ஒன்பதாம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன தீவிரம் சற்று குறைந்தாலும் மீண்டும் பதிமூன்று பதினான்கு தேதிகள் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் பதினைந்து பதினாறு பதினேழு தேதிகள் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் சற்று குறைந்தே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்தாலும் கேரளா கர்நாடகாவுக்கு சற்று தீவிரம் குறைவாகவும், அதற்கு வடக்கே கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் உள் மாநிலங்களும் தென்மேற்கு பருவமழை வரும் நாட்கள் ஆந்திரா, தெலுங்கானா, மேலும் ஒடிசா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட் இந்த இடங்கள் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை வரும் நாட்கள் சற்று தீவிரமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை இன்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களுக்கு குறைவாகவும் அதனையொட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு பரவலாகவும், மேலும் மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்பு. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிக கனமழை, ஓரிரு இடங்களில் அதிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு இன்று பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மேற்கு மாவட்டங்களுக்கு. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியை விட கிழக்கு பகுதி வள்ளியூர், நாங்குநேரி இந்த இடங்களுக்கு, ராதாபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு பகுதியிலும் பரவலாகவே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்தில் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியாக இருந்தாலும் சரி, மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் கிழக்கு பகுதியும் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை. அதே வேளையில் கயத்தார் சற்று குறைவாகவும் அதற்கு வடக்கு தெற்கு பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்திலும் இன்று பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் மிக கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் கடையனூருக்கு சற்று வடக்கு பகுதி பரவலாகவும் தெற்கு பகுதி சற்று குறைவாகவும் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு பகுதி சங்கரன்கோவில் சுற்று வட்டாரங்கள், மேலும் சுரண்டை, ஆலங்குளம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே பரவலாகவே இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை. அதே வேளையில் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் இன்று மேற்கு பகுதி கனமழையாக மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை, அதே வேளையில் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. சிவகாசி, விருதுநகர், இருக்கன்குடி, அருப்புக்கோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை ராமநாதபுரம் மாவட்டத்திலும் இன்று ராமநாதபுரம் மாவட்டம் மேற்கு பகுதி பரவலாகவும் கிழக்கு பகுதி சற்று குறைவாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தேனி, போடி நாயக்கனூர் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிக கனமழையாகவும் அதே வேளையில் திண்டுக்கல் மாநகரம், ஒட்டன்சத்திரம் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் கிழக்கு பகுதியும் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மதுரை மாவட்டம் முழுவதுமே பரவலாகவே கனமழையாகவும் ஓரிரு பகுதியில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம் மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் சிவகங்கை, புதுக்கோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை ஓரிரு பகுதியில் அதிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு இன்று மழைப்பொழிவு அதிகரித்து கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கும் இன்று மேற்கு பகுதி சற்று குறைவாகவும் கிழக்கு பகுதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், கிணத்துக்கடவு சுற்று வட்டாரங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாநகரத்துக்கும் இன்று பரவலாக கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் நீலகிரி மாவட்டத்திலும் இன்று மிக கனமழை, அதிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டம் தெற்கு பகுதி தாராபுரத்துக்கெல்லாம் இன்று பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது.
ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் பரவலாக லேசான மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று குறைவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. காற்று கிழக்கு காற்று மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் சற்று குறைவாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் மயிலாடுதுறை, சீர்காழி, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைத்தாலும் சற்று குறைவான பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைத்தாலும் சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாக ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு இரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்பு வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான மழைப்பொழிவு என்பது கேரளா மேற்கு தொடர்ச்சி மலை கூடுதலான மழைப்பொழிவு. அதைவிட சற்று குறைவான மழைப்பொழிவு என்பது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள். மத்திய மாவட்டங்களுக்கு பரவலாகவே கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். கர்நாடக எல்லோரும் மாவட்டங்களுக்கும் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் பரவலாகவே கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கு மட்டுமே இன்று சற்று குறைவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை நாளை ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி சற்று அரபிக்கடலில் இருக்கும் நிகழ்வு சற்று மேற்கே நகர்ந்துவிடும் என்பதால் வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு படிப்படியாக கடலோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லோர மாவட்டங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாக மழை கிடைத்தாலும் கணவாய் பகுதிக்கு சற்று குறைவாக இருக்க வாய்ப்புள்ளது. மேற்கு காற்று கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் கணவாய் பகுதிக்கு குறைவாகவும் அதற்கு கிழக்கு பகுதி படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே கனமழை, டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே கனமழை. அதே வேளையில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடகாவில் உள்ள மாவட்டங்களுக்கும் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்ட உள்பகுதியிலும் ஆங்காங்கே அங்கே பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதியை பொறுத்தவரை ஆகஸ்ட் ஏழு எட்டு தேதியில் பரவலாகவே கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தென் மாவட்ட உள்பகுதியில் பரவலாக கனமழை கிடைத்தாலும் கணவாய் பகுதிக்கு சற்று ஒதுக்க வாய்ப்புள்ளது. காட்சி சற்று மாலை நேரத்தில் இருக்கும் என்பதால் கணவாய் பகுதிக்கு முன்னேறி வர வாய்ப்பில்லை. அதற்கு கிழக்கு பகுதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி பகுதியை பொறுத்தவரை மேற்கு பகுதி மழை குறைவாகவும் கிழக்கு பகுதி சற்று கூடுதலாகவும் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் பொள்ளாச்சியை பொறுத்தவரை மேற்கு பகுதி பெரும்பாலும் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதியை பொறுத்தவரை தாராபுரம் சுற்று வட்டாரங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது வரும் நாட்களை பொறுத்தவரை. அதே வேளையில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியிலிருந்து மழையின் தீவிரம் படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களுக்கு மட்டுமே தொடர்ந்து வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கே குறைவாகவும், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை வட மாவட்டங்களுக்கு மட்டுமே தொடர்ந்து ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் ஆகஸ்ட் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் தேதி வரை குறைவான பரப்பிலே தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதிமூன்று, பதினான்கு தேதிகளில் சற்று கூடுதலான பரப்பில் காற்று பகுதி தவிர்த்து மற்ற இடங்களுக்கு வெப்பச்சலன மழை கூடுதலான இடங்களில் மழை கிடைத்தாலும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் வட மாவட்டங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை தொடர வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வளிமண்டல சுழற்சி ஒடிசாவில் மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சியோடு இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டு ஆகஸ்ட் பதினாறு, பதினேழு தேதிகளில் சற்று தீவிரமடைந்து மீண்டும் சற்று தெற்கே முன்னேறி வந்து ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சீராக தொடர வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து மேலும் சற்று தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளா, கர்நாடகா விட கோவா, மகாராஷ்டிரா, குஜராத்துக்கு பரவலாகவே தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது தென்மேற்கு பருவமழை. தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை என்பது திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்காங்கே அங்கே தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் ஆகும். இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை. ஆனால் இருபத்தி நான்கு மணி நேர காற்று வரும் நாட்கள் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை காலை மாலை நேரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணவாய் பகுதியை பொறுத்தவரை இன்று ஆகஸ்ட் நான்கா ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை இன்று பெரிய அளவில் கணவாய் பகுதியில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. நாளை முதல் காற்றின் வேகம் கணவாய் பகுதியில் லேசான காற்று இருக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். இதன் காரணமாக வெப்பச்சலனம் என்பது மேற்கு பகுதி கிடைக்க வாய்ப்பில்லை, கிழக்கு பகுதி மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது தென்காசி மாவட்டம் மேற்கு பகுதி வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்பில்லை, கிழக்கு பகுதி கிடைக்கும். அதே வேளையில் ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதியில் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வெப்பச்சலன மழை கிடைக்கும். அதே வேளையில் கணவாய் பகுதிக்கு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்பில்லை, கிழக்கு பகுதி மழை கிடைக்கும். பொள்ளாச்சியை பொறுத்தவரை பொள்ளாச்சிக்கு மேற்கு பகுதி குறைவாகவும் கிழக்கு பகுதி சற்று கூடுதலாகவும் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வரும் நாட்களை பொறுத்தவரை. அதே வழியில் மழை பெய்யும் இடத்தில் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. இடி மின்னலுடன் மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க மாலை நேரங்களில் சற்று அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருந்தாலும் தொடர்ந்து பகல் நேரங்களில் சற்று குறைவாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.